ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம ஒரு ரத்த கலரியான படத்தை தாங்க பார்க்க போறோம். படம் ஆரம்பிச்சதுல இருந்து எந்த பக்கம் திரும்பினாலும் சாவு போனோம், சாவு போனோம், சாவு போனோம், இதை மட்டும் தான் பார்ப்போம். ஆக்சுவலா படத்தோட கான்செப்ட் என்னன்னா, இந்த பறந்து விரிஞ்ச உலகத்துல யாரோ ஒருத்தவங்க எங்கேயோ பண்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாத இன்னொருத்தவங்களோட வாழ்க்கையில நேராகவோ இல்ல மறைமுகமாகவோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி இந்த படத்துல யார் இது பண்றதுனால இன்னொருத்தவங்களோட வாழ்க்கை சிக்கி சின்ன பின்னம் ஆகுதுன்றத திகில் பறக்க சொல்றதாங்க படத்தோட கதை. அதுலயும் நான் தமிழ்லயே சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா, அந்த ஒரு ட்விஸ்டுக்காக படத்தை எத்தனை தடவை வேணும்னா பார்க்கலாம். சோ நம்ம பார்க்க போற படத்தோட பேரு I am always be with you. ரெண்டாயிரத்தி பதினேழுல ரிலீஸ் ஆன ஒரு சைனீஸ் ஹாரர் மிஸ்ட்ரி மூவி. வாங்க படம் எப்படி இருக்கு உள்ள போய் பாத்துருவோம். படத்தை ஓபன் பண்ணா ஒரு சூனியக்கார பாட்டி இருட்டுக்குள்ள நின்னுகிட்டு நம்மள அல்லு விட வைக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கு. இந்த உலகத்துல இருக்க எல்லா மனுஷங்களுக்குமே ஏதோ ஒரு ரூபத்துல பிரச்சனை இருக்கும். அதுலயும் சில பேரோட பேட் லக்னால அவங்க வாழ்க்கை முழுக்க பிரச்சனையா கூட இருக்கலாம். அப்படிப்பட்டவங்க அவங்க பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்கு சரின்னு நினைச்சு பண்ற ஒரு தப்புனால அவங்க வாழ்க்கை மட்டும் இல்லாம கூட சேர்ந்து நிறைய பேரோட வாழ்க்கை பாதிக்கப்படும். இதுதான் உலகத்தின் நியதி அப்படின்னு இந்த பாட்டி அறுபது வயசு அனபெல்லா மாதிரி சிரிச்சு நம்மள பயமுறுத்திட்டு இருக்க, இதோட இங்க சீனை கட் பண்ணா ஹாஸ்பிட்டல்ல இருக்க ஒரு டாக்ஸி டிரைவரை காட்டுறாங்க. இவனுக்கு லங் கேன்சர், கேன்சர் முத்தி போச்சு, இனிமேல் யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. கொஞ்சம் முன்னால வந்திருந்தா மேபி இவனை காப்பாத்திருக்கலாம். சோ நீ லேட்டா வந்ததுனால எங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுப்பா, இன்னும் ஒரு மாசமோ இல்ல ரெண்டு மாசமோ அதோட உன் ஜோலி முடிஞ்சு, அது வரைக்கும் நீ என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை இஷ்டம் போல பண்ணுன்னு சொல்லி டாக்டர் இவனை அனுப்பி வைக்கிறாரு. நல்லா போகும்னு நினைச்ச வாழ்க்கையில திடீர்னு நம்மளே நாசமா போ போறோம்னு நினைக்கிறப்போ எந்த ஒரு மனுஷனுக்கா இருந்தாலும் வேதனையா தானே இருக்கும். டிரைவர் அந்த வேதனையோட சரக்க போட்டுக்கிட்டே காரை ஓட்டிக்கிட்டு வரான். இதே டைம் இன்னொரு பக்கம் ஒரு பொண்ணுக்காக வாழ்க்கையை வாழ பிடிக்காம கையை கிழிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டு மொட்டை மாடியில கிறங்கி போய் படுத்திருக்கு. அதோட அந்த பக்கம் இன்னொரு ஃபேமிலி கார்ல வந்துட்டு இருக்காங்க. அதுல காரை ஓட்டுற ஒரு பேரை நம்ம ஹீரோன்னும், பக்கத்துல உட்காந்துருக்க ஒரு பொண்டாட்டியோட பேரை ஹீரோயின்னும், இவங்களுக்கு பின்னால இவங்க ஆன்டின்ற பேர்ல ஒரு பாட்டி உட்காந்துட்டு இருக்கு. அந்த பாட்டி தான் ஆரம்பத்துல பேசி பேசியே நமக்கு திகில கிளப்புனா பாட்டி. இது இல்லாம இவங்க காருக்கு பின்னாலேயே இன்னொருத்தவன் காரை ஓட்டிட்டு வரான். அவனுக்கு ஒரு காதலி இருக்கா, ஹாஸ்பிட்டல்ல நர்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. சோ வர வழியிலேயே இந்த லவர் பாய் ஹாஸ்பிட்டல்ல இருக்க நர்ஸுக்கு கால் பண்ணி, என்னமா வேலைலாம் முடிஞ்சிச்சா, நான் உன்னை வந்து பிக்கப் பண்ணவான்னு கேட்க, இல்லடா வேலை முடிய டைம் ஆகும்னு நினைக்கிறேன், நீ ஹாஸ்பிட்டலுக்கு வெளியவே நில்லு, நான் வேலையை முடிச்சுட்டு உடனே வந்துடுறேன்னு அந்த பொண்ணு சொல்றா. இதுக்கு நடுவுல தாங்க மேல தற்கொலைக்கு முயற்சி பண்ணி சொங்கி போய் படுத்திருந்தால ஒரு பொண்ணு திடீர்னு நிதானத்துக்கு வந்தவ இன்னும் நம்ம சாகலன்னு தெரிஞ்சதும் இவ இருக்க மொட்டை மாடியில இருந்தே கீழே குதிச்சு செத்துடலாம்னு செவுரு மேல ஏறி நிக்கிறா. அதே சமயம் ஹீரோ கூட கார்ல வந்துட்டு இருக்க பாட்டிக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னா தெரியல. ஆனா ஏதோ ஒண்ணு விபரீதமா நடக்க போகுதுன்றது மட்டும் தெரிஞ்சு போச்சு. சோ காரை ஓட்டிட்டு இருக்க ஹீரோ கிட்ட, டேய் டேய் தம்பி காரை கொஞ்சம் வேகமா ஓட்டு, நம்ம உடனே இந்த இடத்த விட்டு கிளம்பி ஆகணும் அப்படின்னு பாட்டி துடி துடின்னு துடிச்சிட்டு இருக்கு. அப்போன்னு பார்த்து குடிச்சுக்கிட்டே கார் ஓட்டிட்டு வந்தால டிரைவர், அவன் ஹீரோவோட காருக்கு முன்னால வேகமா வரான். அவன் கார்ல இடிச்சிடக்கூடாதுன்னு ஹீரோ இவர் காரை சைட்ல திருப்பவே ஹீரோ தப்பிச்சிடுறாரு. பட் ஹீரோவுக்கு பின்னால வந்துட்டு இருந்த லவர் பாயோட காரும் டாக்ஸி டிரைவரோட காரும் ஒன்னோட ஒண்ணு மோதிக்குது. இதோட கீழே குதிக்கிறதுக்காக ஒரு பொண்ணு மேல வெயிட்டிங்ல இருந்தாலே கரெக்டா அவளும் கீழே குதிக்கிறா. அவ வந்து சேர்றது லவ்வர் பாயோட காருக்கு மேல. இதெல்லாம் நடந்துட்டு இருக்க இந்த கேப்ல ஆக்சிடென்ட் நடந்த இடத்துக்கு பக்கத்துலயே சின்னதா ஒரு சந்து இருக்கு.
அந்த சந்துக்குள்ள ஒருத்தவன் நடந்து வந்துட்டு இருக்கான். அவனுக்கு பக்கத்துல ஒரு பாட்டி அடுப்பை பத்த வச்சு அங்க எதையோ சமைச்சிட்டு இருக்கு. இவன் அடுப்புக்கு பக்கத்துல வரப்போ நெருப்பு லைட்டா இவன் கால்ல பட்டுருது. சோ இவன் ஆக்சிடென்ட் நடந்த இடத்துக்கு வராம அந்த சந்துக்குள்ளேயே நின்னுறான். இந்த பக்கம் நடந்த ஆக்சிடென்ட பார்த்த ஹீரோ, இவரும் சரி ஹீரோயினும் சரி ரெண்டு பேருமே போலீஸ் போல. சோ ஹீரோ எமர்ஜென்சி நம்பருக்கு கால் பண்ணி, நான் தாங்க சார்ஜன் சாரப்பாம்பு பேசுறேன், இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, சீக்கிரம் ஆம்புலன்ஸ் அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இந்த இடத்த வேற ஒரு ஃபேமிலி கார்ல கிராஸ் பண்றாங்க. உள்ள ஒரு கணவன் மனைவி, பேக் சீட்ல ஒரு டீனேஜ் வயசு பொண்ணு. அது இவங்க பொண்ணாதான் இருக்கும்னு நினைக்கிறேன். நடந்த ஆக்சிடென்ட பார்த்த ஆர்வத்துல டீனேஜ் பொண்ணு விண்டோ வழியா வெளியே வந்து அவளோட மொபைல் போன்ல ஆக்சிடென்ட வீடியோவா எடுத்துட்டு இருக்கா. அப்படியே மேல இருந்து கீழே ஒரு பொண்ணு குதிச்சு இறந்து போனால அந்த பொண்ணோட மூஞ்சிக்கு ஒரு க்ளோஸ் அப்ப வச்சு இந்த பொண்ணை எரிக்கிற சீனுக்கு வராங்க. இந்த பொண்ணை எரிக்க போறது நல்லா பாரம்பரிய பைத்தியம் மாதிரியே ஒருத்தவனை பார்த்திருந்தோமே, ஆக்சிடென்ட் நடந்தப்ப கூட சந்துக்குள்ள நடந்து வந்துட்டு இருந்தானே, அவன் மார்ச்சரியில வேலை செய்யறவன், நம்ம அவன் பேரை மார்ச்சரி மேனனே வச்சுப்போமே, அவன் தான் எரிக்க போறான். போனா இருக்க பெட்டியை மார்ச்சரி மேன் தள்ளிட்டு போயிட்டு இருக்கப்போ இவனுக்கு பின்னால இறந்து போன பொண்ணோட அம்மா, அவளோட தங்கச்சி, தங்கச்சி புருஷன் மூணு பேரும் அழுதுகிட்டே வராங்க. அப்ப பொண்ணு எழுந்த துக்கத்துல இந்த பொண்ணோட அம்மா, ஐயையோ நான் உனக்கு கல்யாணம் எல்லாம் பண்ணி அழகு பார்க்கணும்னு தங்க வளையெல்லாம் வாங்கி வச்சிருந்தேனேம்மா, நீ உயிரோட இருக்கப்ப அதை கொடுக்க முடியாம நீ செத்து உன்னை எரிக்கிறப்போ உனக்கு அதை போட்டு எரிக்க வேண்டியதா இருக்கே அப்படின்னு அவங்க புலம்புன ஒரு புலம்பல் மார்ச்சரி மேனோட மனசுல ஒரு சஞ்சலத்தை வர வச்சிருது. இவனுக்கு பண கஷ்டம் அதிகம். சோ இவன் என்ன பண்ணிடுறான், பணத்தை எரிக்க கொஞ்சம் டைம் ஆகும், ஃபேமிலி எல்லாம் வெளியே வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பண பெட்டியை தனியா ஒரு ரூமுக்குள்ள எடுத்துட்டு வந்தவன் பொட்டியை திறந்து உள்ள இருக்க டெட் பாடியோட கையில போட்டிருந்த தங்க வளையல் ரெண்டையும் திருடிடுறான். அந்த பொண்ணு தான் சாகறதுக்கு கையை கிழிச்சுக்கிச்சே. சோ வளையல் அவுக்குறப்போ அந்த பொண்ணோட கையில இருந்த கிழிஞ்சமா இருக்கு. நமக்கு மார்ச்சரி மேனுக்கு ரெண்டு பேருக்குமே நல்லா தெரியுது. இப்படி வளையல திருடிட்டு மார்ச்சரி மேன் அவனோட வீட்டுக்கு நடந்து வந்துட்டு இருக்கப்போ சில தக் லைஃப் பாய்ஸ் வந்து மார்ச்சரி மேனுக்கு தண்ணி காட்டுறாங்க. அவங்கள்ட்ட இருந்து இவன் கடன் வாங்கியிருக்கான். வாங்கின காசை இன்னும் கொடுத்த பாடு இல்ல, உனக்கு டைம் கொடுத்து கொடுத்து எங்களுக்கே போர் அடிச்சுடா, எப்பதான்டா வாங்கின காசை கொடுப்ப அப்படின்னு இவங்க கேட்க, ஏங்க இருங்க, இப்பதாங்க ஒரு பணத்துக்கிட்ட இருந்து ரெண்டு வளையல திருடிட்டு வந்திருக்கேன், அதை வித்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுத்துறேன் அப்படின்னு மார்ச்சரி மேன் சொன்னதும், ஏண்டா காப்பிரைட்ஸ் வாங்கின களவாணி, செத்தவங்கள்ட்ட இருந்து பொருளை திருடுறதெல்லாம் எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா, அதெல்லாம் பேட் லக் தாண்டா வர வைக்கும், அந்த பொருளை வித்து அதுல வர பணத்தை வேற நீ எனக்கு கொடுக்குறேன்றியா, எதுக்கு அந்த பேட் லக் எனக்கு ஒட்டிக்கிறதுக்கா, எனக்கு அந்த பணம்லாம் வேணாம், நியாயமா சம்பாரிச்சு பணத்தை கொடுக்குற வழியை பாரு, உனக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் டைம்னு மிரட்டிட்டு கடன்காரனுங்க கிளம்பிடுறானுங்க. நீங்க என்ன வேணும்னா சொல்லிட்டு போங்கடா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வளையல் ரெண்டும் கடவுளா பார்த்து எனக்கு கொடுத்தது, நான் இதை எப்படி விற்கணுமோ வித்துக்கிறேன்னு வீட்டுக்கு போனவன் ஓஎல்எக்ஸ் மாதிரியான ஒரு சைட்ல வளையலுக்கு ஆடை போடுறான். கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஆடுக்கு ரெஸ்பான்ஸும் வருது. இந்த வளையல வாங்க நான் ரெடிங்க, ஓகேனா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு ஒருத்தன் மெசேஜ் அனுப்ப மார்ச்சரி மேன் இவனோட போன் எடுத்து அந்த நம்பருக்கு கால் பண்ண போறப்போ இவன் வீட்டு காலிங் பெல்ல யாரோ அடிக்கிறாங்க. கதவை திறக்காமலே கதவுக்கு பின்னால நின்னுகிட்டு ஓட்டு வழியா வெளியே யார் நிக்கிறான்னு பார்த்தா வெளியே ஆள் யாருமே இல்ல. ஆனா இவன் வீட்டுக்கு முன்னால இருக்க வராண்டாவோட ரெண்டு சைட்லயும் நீ எல்லாம் நாய் மாதிரி தானே சாக போறேன்னு ரத்தத்தால எழுதிருக்காங்க. பயந்து போனவன் கதவை ஓபன் பண்ணா அங்க இவனுக்கு ஒரு ட்விஸ்ட். இவன் கதவுக்கு பின்னால நின்னு பாக்குறப்போ அங்க என்னென்னலாம் இருந்துச்சோ கதவை திறந்து பார்த்தா அது எதுவுமே இல்ல. ரெண்டு சைடு செவருமே பிளெயினா இருக்கு. சரி, நம்ம தான் ஏதோ பித்துக்குழி மாதிரி யோசிச்சிட்டோம் போலன்னு இவன் திரும்ப வீட்டுக்குள்ள வரான். மறுபடியும் இவனுக்கு இன்னொரு ட்விஸ்ட். இவன் வளையல திருடின பொண்ணோட கை ரெண்டுலையும் கத்தியால கிழிச்ச மார்க் எப்படி இருந்துச்சோ சேம் மார்க் இவனோட கை ரெண்டுலயும் வருது. பயபுள்ள அரண்டு போயிடுது. ஐயோ என்னடா இதுன்னு இவன் பதற கேப்லயே நகையை வாங்க போற பையரே மார்ச்சரி மேனை கால் பண்ணிடுறான். அகைன் எல்லாம் நார்மல் ஆயிடுது. எது எப்படியோ நகையை வாங்க ஒரு ஆள் கட்டிடுச்சு இல்ல, சட்டுப்புட்டுன்னு நகையை தள்ளி விட்டுருவோம் அப்படின்னு மார்ச்சரி மேன் பையரை அடுத்த நாள் காலையில ஒரு இடத்துக்கு வர சொல்றான். சொல்லிட்டு இவன் போயிட்டு ஒரு மணி நேரத்துக்கு மேல அங்க வெயிட் பண்றான். பையர் போனையும் எடுக்க மாட்டான், அங்க வந்தும் தொலைய மாட்டான். அட போங்கடான்னு மார்ச்சரி மேன் கிளம்ப போறப்போ பக்கத்துல இருக்க ஒரு பில்டிங்ல கான்கிரீட் செவுரு உடைஞ்சு அது ஒருத்தவர் மேல பட்டு அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி கும்பலா மக்கள் நின்னுட்டு இருக்காங்க. மார்ச்சரி மேனும் அந்த இடத்துக்கு போறான். அங்க செத்து போய் கிடக்கிறது யாரான்னு பார்த்தா நகையை எந்த பையர் வாங்கிக்கிறேன்னு சொன்னானோ அவன் அவன் தான் இவன்றத மார்ச்சரி மேன் எப்படி கண்டுபிடிக்கிறான்னா, கடைசியா பையர் மார்ச்சரி மேன் பேசுறப்போ நான் இந்த கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிறதா சொல்லியிருப்பான். இப்ப இறந்து போன ஆளும் அந்த ட்ரெஸ் தான் போட்டிருக்கான். அவனுக்கு பக்கத்துலயே அவன் மொபைல் போனும் இருக்கு. சந்தேகப்பட்ட மார்ச்சரி மேன் பையரோட நம்பருக்கு கால் பண்ணா ரிங்கு போறது டெட் பாடியோட பக்கத்துல இருக்க போன்ல. ஆத்தாடி ஆத்தா, இது என்ன நம்ம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குதுன்ற மெர்சலோடையே மார்ச்சரி மேன் திரும்ப இவனோட வீட்டுக்கு வந்துடுறான். அப்ப இவனோட வீட்டுக்கு வெளியே அது ரெட் கலர் பெயிண்டா இல்ல ரத்தமான்னு தெரியல, சகப்பு கலர்ல லிக்விட் ஒண்ணு கொட்டி இருக்கு. அதுல வழுக்கி இவன் கீழேயும் விழுந்துடுறான். அப்புறம் தட்டு தடுமாறி எழுந்திருச்சு வீட்டுக்குள்ள போய் ட்ரெஸ்ல படிஞ்ச கரையெல்லாம் இவன் கழுவிட்டு இருக்கப்போ இவன் திருடின தங்க வளையல இவனே பார்த்துட்டு சே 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 சே, இந்த கடங்காரன் சொன்னது உண்மையாதான் இருக்கும் போலயே, இந்த வளையல் வந்ததுல இருந்தே நம்ம வாழ்க்கையில எதுவுமே சரியா நடக்கல, எல்லாமே பேட் லக்கா இருக்கு, இனிமேல இந்த வளையல் நம்ம கிட்ட இருந்தா சரி வராதரா எப்பா, உடனுக்குடன் இதை போயிட்டு நகை கடையில வித்துற வேண்டியதுதான் அப்படின்னு மார்ச்சரி மேன் நகை கடையை தேடி அலைஞ்சு திரியிறான். இவன் நேரமா என்னன்னு தெரியலங்க, அன்னைக்குன்னு பார்த்து எந்த நகை கடையுமே இல்ல, எல்லாத்தையும் மூடி வச்சிருக்காங்க. ஒரே ஒரு கடை மட்டும்தான் திறந்திருக்கு. அந்த கடைக்கு போகணும்னா இவன் ரோட்டை கிராஸ் பண்ணி தான் போகணும். இவன் ரோட்டை கிராஸ் பண்ற அதே டைமிங்ல ஆரம்பத்துல ஒரு பொண்ணு சூசைட் பண்ணிக்கிட்டு இறந்துட்டா. அவளுக்கு தங்கச்சி தங்கச்சி புருஷலா இருக்க மாதிரி நம்ம பார்த்திருந்தோம்ல, அதுல தங்கச்சி இப்ப பிரெக்னண்டா இருக்கா. அவங்க ரெண்டு பேருமே இவனுக்கு எதிரில ரோட்டை கிராஸ் பண்ணி நடந்து வராங்க. ரோட்டோட மத்தியில மூணு பேரும் சந்திக்கிறப்போ எங்க இருந்து இழவெடுத்த ட்ரக் ஒண்ணு வந்துச்சுன்னு தெரியல, வந்த ட்ரக் மூணு பேர் மேலையும் மோதிருது. இதுக்கு அடுத்த சீன்ல நல்லா அளவெடுத்து செஞ்ச ஐம்பது பைசா மாதிரி இருக்கால மார்ச்சரி மேன், இவனுக்கெல்லாம் ஒண்ணுமே ஆகாது போலங்க. அவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் நடந்தும் ஆள் இன்னும் கல்லு குண்டு மாதிரி உட்காந்துருக்கான். இவங்கிட்ட போலீஸ்காரங்க விசாரிக்கிறப்பதான் இவனுக்கு தெரியுது இவனுக்கு ஒண்ணும் ஆகல, ஆனா இவனுக்கு எதிரில தங்கச்சியும் தங்கச்சி புருஷனும் நடந்து வந்துட்டு இருந்தாங்கல்ல, அதுல தங்கச்சி புருஷன் அவுட்டு, தங்கச்சி சாகலனாலும் அவ வயித்துல இருந்த கரு செத்து போச்சு. இதெல்லாம் சொன்ன போலீஸ் ஆக்சிடென்ட் நடந்த இடத்துல இருந்து இவங்களுக்கு கிடைச்ச தங்க வளையல் எடுத்து இது உன்னோட வளையலான்னு கொஞ்சம் பார்த்து சொல்ல அப்படின்னு மார்ச்சரி மேன் கிட்ட கேட்டா, இதுக்கப்புறம் ஏன் அந்த வளையல இவன் இவனோட வளையல்னு சொல்ல போறான், அந்த வளையல் வந்ததுல இருந்து நான் பட்டதெல்லாம் போதும், இனிமேல் அந்த வளையல் எனக்கு தேவையே இல்லை, அந்த வளையல நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இவன் கிளம்பிடுறான். இவன் அட்மிட் ஆயிருந்தா அதே ஹாஸ்பிட்டல்ல ஹீரோயினும் கிட்டத்தட்ட மூணு வாரமா மயக்கத்திலேயே படுத்திருக்கா. மூணு வாரத்துக்கு அப்புறம் அவ இப்பதான் கண்ணை முழிக்கிறா. அவளுக்கு பக்கத்துல ஹீரோவும் இருக்காரு. கண்ணை முழிச்ச ஹீரோயின் ஓகேவா, அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையான்னு டாக்டர் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே திரும்ப மார்ச்சரி மேன் கிட்ட வந்தா. ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிளம்பி இவன் வீட்டுக்கு போறான். உள்ள போன கொஞ்ச நேரத்திலேயே இவன் வேணான்னு போலீஸ்ட கொடுத்துட்டு வந்த வளையல் இவன் வீட்டு டேபிள்லயே இருக்கு. என்னடா இதுன்னு இவன் ஷாக் ஆகிறதுக்குள்ள இவன் பொண்ணு கையில இருந்து வளையல கழட்டுறப்போ அந்த பொண்ணு சிகப்பு கலர் ட்ரெஸ் ஒண்ணு போட்டிருப்பா. இப்ப அதே ட்ரெஸ்ஸோட இவனுக்கு முன்னால வந்து அந்த பொண்ணோட பேய் உருவம் புகையா இவனை பாடா படுத்துது. பத்தா குறைக்கு வீட்டுக்கு வெளியே கடங்காரனுங்க வேற வந்து, டேய் என் காசு எங்கடா, கதவை தொறடான்னு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த புகை கிட்ட இருந்தும் இவனுங்கள்ட்ட இருந்தும் தப்பிக்கிறதுக்கு மார்ச்சரி மேன் ஜன்னல் வழியா வெளியே ஏறி குதிக்கிறான். இவன் குதிக்கிற அந்த இடத்துல லவர் பாயோட காதலியான நர்ஸ்னு ஒருத்திய பாத்திருந்தோம்ல, நடந்த ஆக்சிடென்ட்லயே லவர் பாய் காலி. சோ அவனோட சமாதிக்கு பூ வைக்கிறதுக்காக இவ ஒரு கடையில பூவை வாங்குறா. சமாதிக்கு போன நர்ஸோட மனசுல பல பிளாஷ்பேக் ஓடுது. கொஞ்ச நாளைக்கு முன்னால லவர் பாய் இந்த பொண்ணுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு ப்ரப்போஸ் பண்றப்போ, நீ மட்டும் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வைய, கடலோரத்துல கனக்கச்சிதமா ஒரு வீடை வாங்கி அதுலயே ஹோட்டல் நடத்தி நம்மளும் அங்க ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிருப்பான். இப்ப அவன் போயிட்டான். அட்லீஸ்ட் அவன் போனாலும் அவன் ஆசையவாது நம்ம நிறைவேற்றணும்னு லவர் பாய் சொன்ன மாதிரியே இந்த பொண்ணு கடலுக்கு பக்கத்துல ஒரு பெரிய வீடை விலைக்கு வாங்கி அதுல ஹோட்டலை ஆரம்பிக்கிறா. ஒரு டே அண்ட் நைட் தங்கறதுக்கு அறுநூறு ரூபாய் ஃபீஸ் இவ போர்டுல எழுதிட்டு இருக்கா. அப்போ ஒரு கப்பல் ரூமை வாடகைக்கு எடுக்கிறதுக்கு வராங்க. நல்லதா போச்சு, முதல் போனியே முரட்டுத்தனமான போனியா இருக்கு. கணவன் மனைவி ரூமுக்குள்ள போய் சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு வந்த கப்பலுக்கு நர்ஸ் ஒரு ரூமை வாடகைக்கும் கொடுத்துடுறா. வந்தவனுங்க வச்சானுங்க பாருங்க பெரிய ஆப்பா. ஆக்சுவலா இப்ப வந்திருக்கவங்க கணவன் மனைவியே இல்ல, கள்ள காதலர்கள். இதுல இந்த பொண்ணுக்கு அந்த பையனை அடையணும்னு ரொம்ப நாளா ஆசை. பட் அந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. பொண்டாட்டியை மீறி எல்லாம் வர முடியாதுன்னு சொல்லிட்டான். சரிடா அப்ப நம்ம ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணிக்கலாம், கடைசியா ஒரு நாள் மட்டும் நீ என் கூட தங்கு அப்படின்னு பொண்ணு பையனை பிரெயின் வாஷ் பண்ணி ஹோட்டல் கூட்டிட்டு வந்து நைட் அவன் தூங்குனதும் ரூம் முழுக்க விஷ புகையை போட்டு விட்டுட்டு இந்த பொண்ணு இதோட போன்ல ஒரு வாய்ஸ் ரெக்கார்டையும் பண்ணுது. நான் இவன் கூட ஒன்னா சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா இவன் பொண்டாட்டியை மீறி வரமாட்டான். சரி ஒன்னா சேர்ந்து வாழதா முடியல, ஒன்னா சேர்ந்து செத்தாவது போவோமேன்றதுக்காகத்தான் நான் இதெல்லாம் பண்றேன் அப்படின்ற வாய்ஸை கொடுத்துட்டு விஷப்புகையை சுவாசிச்சு இந்த பொண்ணும் சரி அந்த பையனும் சரி ரெண்டு பேருமே செத்துடுறாங்க. மறுநாள் சம்பவ இடத்துக்கு ஹீரோ ஹீரோயின் மீதி போலீஸ்லாம் வராங்க. அந்த பொண்ணு கொடுத்திருக்க வாய்ஸ் நோட்டை கேட்டதுமே இது தற்கொலை தான் முடிவெடுத்த ஹீரோயின், நீ ஒண்ணும் கவலைப்படாதமா, உனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்ல, இது வெறும் தற்கொலை தான் அப்படின்னு நர்ஸை சமாதானப்படுத்திட்டு இருக்கப்போ ஹீரோயினுக்கு பக்கத்துல நின்னுட்டு இருந்த ஹீரோ அந்த இடத்துல விகாரமான உருவத்தோட ஒரு லேடி நிக்கிறத பாக்குறாரு. அது ஹீரோ கண்ணுக்கு மட்டும்தான் தெரியற மாதிரி இருக்கு, மீதி யாரும் அந்த லேடியை கவனிக்கல. சோ சைலண்டா யாருக்கிட்டயும் எதுவும் சொல்லாம அந்த லேடி கிட்ட போன ஹீரோ, என்னாடி மூஞ்சி இது, நல்லா வண்டு கடிச்ச வாழைத்தண்டு மாதிரி அங்கங்க வீங்கி போயிருக்கு, இதை வச்சுக்கிட்டு வேற நீ பயமுறுத்த வந்துட்டியா, ஒழுங்கா ஓடி போயிடு, இல்லனா பிச்சு புடுவான் பிச்சு அப்படின்னு ஹீரோ அந்த லேடியை மிரட்டிட்டு அப்படி ஒரு லேடி இருக்கான்ற விஷயத்த ஹீரோ ஹீரோயின் கிட்ட சொல்றாரு. அப்ப நர்ஸ் கிட்ட வந்த சில பல ரிப்போர்ட்டர்ஸ், ஏங்க ஏற்கனவே இந்த ஹோட்டலோட ஓனரா இருந்த ஒரு லேடி இந்த ஹோட்டல்லயே தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்து போயிட்டாங்கன்ற விஷயம் எல்லாருக்கும் தெரியுமேங்க, அதை மீறியும் எதுக்காக இந்த ஹோட்டலை வாங்குனீங்கன்னு இவனுங்க புதுசு புதுசா என்னென்னமோ சொல்லி நர்ஸ பீதியை கிளப்புறானுங்க. நர்ஸுக்கா கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு வம்பாடுபட்டு சேர்த்த பணத்தெல்லாம் வச்சு இந்த இடத்த வாங்கினமே, இவனுங்க வேற எப்படி சொல்றானுங்களேன்ட்டு பயம் பாதாள வரைக்கும் பாயுது. அதோட ஹீரோயின் அங்க இருந்து கிளம்புறதுக்கு முன்னால ஹீரோ ஹீரோயினோட ஆன்டின்னு ஒரு பாட்டியை பாத்திருந்தோம்ல, அது பேய் ஓட்டுறதுல எக்ஸ்பர்ட் போல. சோ அந்த ஆன்டியோட கார்டை நர்ஸு கிட்ட கொடுத்த ஹீரோயின் மேபி இது உங்களுக்கு தேவைப்படலாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறா. இனிமேல் நம்ம ஹோட்டலுக்கு யார் வர போறா, போட்ட பணமெல்லாம் போச்சுன்னு நர்ஸ் வேதனையில இருக்கப்பதான் ஸ்டார்டிங்ல ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கணவன் மனைவி அவங்க கார்ல அந்த வழியா கிராஸ் பண்ணாங்க இல்லையா, அவங்க ரூம் எடுக்க இந்த ஹோட்டலுக்கு வராங்க. நர்ஸும் சிரிச்ச முகத்தோட அவங்கள welcome பண்ணி உள்ள அனுப்புறா. உள்ள போய் அஞ்சு நிமிஷம் தாங்க இருக்கும். அதுக்குள்ள ஐயோ பேயி பேயின்னு அலறிக்கிட்டே வெளியே ஓடி வந்த ரெண்டு பேரும் ரூமுக்காக கொடுத்த காசை கூட வாங்கல, ஆளை விட்டா போதும்னு துண்டா காணோம் துணியை காணோம்னு அங்க இருந்து ஓடிடுறாங்க. இப்படி இந்த ஹோட்டல்ல அடுத்தடுத்து சில சம்பவங்கள் நடக்கிறதுனால இது ஒரு பேய் பங்களான்னு நியூஸ் பேப்பரோட ஃப்ரண்ட் பேஜ்லயே போட்டுடுறாங்க. இதை எல்லாத்துக்கும் காரணகர்த்தாவான டாக்ஸி டிரைவரும் பாக்குறான். இவனாலதானே அந்த ஆக்சிடென்டே நடந்துச்சு, இவர் மட்டும் நேக்கா தப்பிச்சிட்டாப்புல, பட் லவர் பாய் இறந்துட்டானே, சோ அவன் போனதுனாலதான் அவளோட காதலியான நர்ஸ் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, நம்ம பண்ண தப்புக்கு நம்ம ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணணும், நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் அந்த பொண்ணுக்கு பண்ணுவோமேன்ட்டு இவன் நர்ஸோட ஹோட்டலுக்கு போறான். முதல்ல இவனை பார்த்ததுமே அந்த பொண்ணுக்கு வெறி தாங்கல. ஏண்டா மடிப்பாக்கம் மலைப்பாம்பு இப்படி என் வாழ்க்கையவே சீரழிச்சிட்டேடான்னு நர்ஸ் அழுவுறா. அப்புறம் அப்படி இப்படின்னு நர்ஸை தேத்தனவன் நர்ஸு கூடவே சேர்ந்து லவர் பாயோட சமாதிக்கு போய் அங்க அஞ்சலி செலுத்தினதுக்கு அப்புறம் உனக்கு ஏதாவது பண்ணணும்னு எனக்கு ஆசையா இருக்குமா, ஆனா நான் பணம் தரேன்னு சொன்னாலும் வாங்க மாட்ற, அந்த ஹோட்டல்ல எனக்கு விலை கொடுத்துருன்னு சொன்னாலும் கொடுக்க மாட்ற, சரி நீ அந்த ஹோட்டல்ல ரூம் ரெண்டுக்கு தானே கொடுக்குற, எனக்கு ஒரு மாசம் மொத்தமா ரூம் ரெண்டுக்கு கூட எவ்வளவு காசு கொடுக்கணுமோ நான் கொடுத்துறேன் அப்படின்னு பேசி டிரைவர் அந்த ஹோட்டல்லயே ஸ்டே பண்ண ஆரம்பிச்சிடுறான். அதோட அந்த கதையை முடிச்சிட்டு இந்த பக்கம் ஹீரோ கிட்ட வந்தா ஹீரோவுக்கு ஒரு பொண்டாட்டி மேல என்ன பாசம்ன்றீங்க, பொண்டாட்டிக்காக உருகி ஊத்துறாரு. இப்ப கூட பாருங்க, ஹீரோயினுக்கு அடுத்த மாசம் தான் பிறந்த நாள். ஆனா இன்னைக்கே ஹீரோயினுக்கு கேக்கெல்லாம் வாங்கி கட் பண்ணிட்டு அடுத்த உன் பிறந்த நாள் வர வரைக்கும் நம்ம டெய்லியும் இந்த மாதிரி தான் செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னு சொன்னதோட கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிரீட்டிங் கார்டை அவளுக்கு கொடுக்குறாரு. ஹீரோயினுக்கே அது ஒரு பெரிய ஷாக்கு தான். என்னடா என்னைக்கு இல்லாத திருநாளா இன்னைக்கு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்க, ஒருவேளை படத்துல காட்டுற மாதிரி உனக்கு வியாதி எதுவும் வந்து சாக போறியா அப்படின்னு ஹீரோயின் கலாய்க்க, அட ஏமா நீ வேற, ஒரு மனுஷனுக்கு பொண்டாட்டி மேல பாசம் வருது தப்பா? நான் ஒரு படம் பார்த்தேன், அதுல ரொமான்டிக்கா காதலன் காதலிக்கு இப்படி கிரீட்டிங் கார்டெல்லாம் கொடுத்தான், சரின்னு நானும் கொடுத்தா கத்தியே இல்லாம என் இதயத்தை குத்தி கிழிக்கிறியே, உனக்கு கிரீட்டிங் கார்டெல்லாம் ஒண்ணும் கிடையாது கூடாத அப்படின்னு ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நர்ஸோட ஹோட்டல்ல ரூம் எடுத்துனால டிரைவர் அவன் நர்ஸுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறான். அதான் இந்த ஹோட்டல்ல பேய் இருக்கு பேய் இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்கல்லம்மா, பேய் ஓட்டுறதுக்கு யாரையாவது கூப்பிட வேண்டியதானே அப்படின்னு இவன் சொல்ல, ஏற்கனவே தான் ஹீரோயின் பாட்டியோட விசிட்டிங் கார்டை கொடுத்துட்டு போயிருந்தாலே, சோ நர்ஸ் பாட்டியை வர வச்சு பேய் ஓட்டுற வேலையை பாக்குறா. பாட்டி பேயை ஓட்டிட்டு இருக்கும் போதே இந்த பேய்க்கான பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. இதுக்கு முன்னால இந்த ஹோட்டலோட ஓனரா இருந்தது ஒரு பொண்ணு, ரொம்ப அழகான பொண்ணு. நேச்சுரலாவே அவ வெந்நீர்ல போட்ட பன்னீர் மாதிரி நல்லா சப்பியா அழகா இருப்பா. பட் எனக்கு இந்த அழகு பத்தாது, இந்த அழகுக்கு இன்னும் அழகு சேர்க்கணும்னு சொல்லி இவ ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு ஃபேஸ் சர்ஜரி ஒண்ணு பண்ணிருக்கா. அதுதான் இந்த பொண்ணு இவளுக்கு இவளையே வச்சுக்கிட்ட சூனியம். சர்ஜரி தப்பா போயிடுச்சு. இதனால அந்த பொண்ணோட மூஞ்சி முழுக்க கண்ட கண்ட இடத்துல உருளைக்கிழங்கு மாதிரி வீங்கி போச்சு. ஹாஸ்பிட்டல்ல போய் கேட்டா சரியான ரெஸ்பான்ஸும் இல்ல, இந்த பொண்ணு திரும்ப குணமாக வாய்ப்பும் இல்ல. இதனாலேயே மனசுடைஞ்சவ அவளுக்கு சொந்தமான அதே ஹோட்டல்ல ஃபர்ஸ்ட் தூக்க மாத்திரை எல்லாத்தையும் அள்ளி வாயில போட்டுக்கிட்டு கூடவே கையையும் கிழிச்சுக்கிட்டு இறந்து போயிருக்கா. சோ இவ இறந்து போயிட்டா. அந்த இறந்து போன பொண்ணோட முகத்தை தான் ஹீரோ பாத்திருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹீரோவுக்கு பேய பாக்குற பவர் இருக்கு. ஹீரோவோட ஆன்ட்டி தானே இப்ப பேய ஓட்டிட்டு இருக்காங்க. ஒருவேளை இவங்க மூலியமா ஹீரோவுக்கு அந்த பவர் கிடைச்சிருக்கலாம். அது எப்படியோ இந்த பிளாஷ்பேக் எல்லாம் காட்டி முடிச்சதும் ஹோட்டல்ல இருந்த அந்த பழைய ஓனரோட பேய பாட்டி துரத்திடுறாங்க. இதுல என்ன ஒரு பெரிய கூத்துனா, ஹோட்டல்ல இருந்த பேய் நம்மளோட காதலனா இருப்பானோ அப்படின்னு நர்ஸ் நினைச்சிட்டு இருந்தா. அது அவன் இல்லன்றதே இவளுக்கு இப்பதான் தெரியுது. ஒரு வழியா பேய ஓடிட்டாங்க. இதோட இங்க சீனை முடிச்சிட்டு ரொம்ப நேரமா காட்டாத மார்ச்சரி மேனை காட்ட இவனை இன்னும் கடங்காரனுங்க விட்ட பாடு இல்ல. இவன் வேலை செய்யற இடம் வரைக்கும் போயிட்டு இவனுக்கு தொல்லை கொடுக்குறாங்க. அதனாலேயே இவன் வேலை செஞ்சுட்டு இருந்த இடத்துல இனிமேல் உனக்கு இங்க வேலை கிடையாதுப்பா, நீ வீட்டுக்கு போலாம்னு வேலையை விட்டு துரத்திடுறாங்க. எப்படியாவது பணத்தை கொடுத்தாகணுமே, இல்லைன்னா வாழ முடியாதே. சோ மார்ச்சரி மேன் இருந்த கொஞ்சம் நஞ்ச பணத்தை வச்சு அதை ஒண்ணுக்கு ரெண்டு ஆகுறேன்னு சூது விளையாட போறான். அதுவும் இவனுக்கு தோல்வியில தான் முடியுது. தலைவனுக்கு வர ஆப்ஷனே இல்ல. தலை போனாதான் பிரச்சனை போகும்னு இவன் நினைச்சிடுறான். அதாவது சாகணும்னு முடிவெடுத்துறான். <laughs> சரி, சாகணும் தான் முடிவெடுத்தானே, சாவறதுக்கு எவ்வளவு இடம் இருக்கு, அங்க எங்கேயாவது போய் சாக வேண்டியது தானே. சாவறதுக்காக இவன் வந்திருக்க இடத்த பாருங்க, நர்ஸோட ஹோட்டலுக்கு. நர்ஸுக்கு இது தெரியாமலே வந்த மார்ச்சரி மேனுக்கு ரூமையும் கொடுத்துட்றா. அன்னைக்கு நைட்டே அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்தும் போயிடுறான். எந்த சாமி புண்ணியமோ எதர்ச்சியா மார்ச்சரி மேனோட ரூமுக்கு வெளியே நடந்து வந்த டிரைவர், என்ன இது ரூமுக்குள்ள எந்த சவுண்டும் கேட்கல, எதுவும் தப்பா நடந்திருக்குமோ அப்படின்னு சந்தேகப்பட்டு ரூம் டோர் ஓபன் பண்ணி பார்த்தா உள்ள மார்ச்சரி மேன் போனமா கிடக்குறான். இதுக்கு மேல இங்க என்ன ஆச்சுன்னு காட்டல. அப்படியே மறுநாளைக்கு வந்துடுறாங்க. டிரைவர் மார்ச்சரி மேனோட பாடியை என்ன பண்ணான்னு தெரியல. ரூமுக்கு போய் பார்த்தா பாடிய காணோம். ஒரு பக்கம் நர்ஸுக்கு வேற பதறுது, அவனுக்கு எதுவும் தப்பா நடந்திருக்குமோன்ட்டு. அட நீ வேற ஏம்மா, நீ வேற ஏம்மா எப்ப பார்த்தாலும் கத்தி மேல நடக்கிற மாதிரியே பக்கு பக்குன்னு இருக்க. அந்த ஏ ஒன் யமகுஞ்சுக்கு என்ன பிரச்சனையோ, காலையிலே சீக்கிரம் கிளம்பி போயிருப்பான், நீ எதுவும் தப்பா நினைக்காதன்னு டிரைவர் நர்ஸ சமாதானப்படுத்துறான். இந்த கேப்ல ஹீரோ வீட்டுல ஒரு பொண்டாட்டிக்காக ஆசையா சமைச்சு கொடுத்துட்டு இருக்கப்போ ஹீரோவோட வீட்டுக்கு வந்த பாட்டி கிச்சன்ல இருந்த ஹீரோவை தனியா மீட் பண்ணி, டேய் ஹீரோ, நீ உன் பொண்டாட்டி கிட்ட உண்மையை சொல்லலாம்னு இருக்கியா இல்லையாடா, நேரம் போய்கிட்டே இருக்கு, எப்பதான் உண்மையை சொல்லுவ? அவளும் பாவம், அவளுக்கு உண்மை தெரியணும்ல, இப்படி சொல்லாமலே இருந்தா எப்படி அப்படின்னு பாட்டி என்னத்தையோ சொல்ல சொல்லுது. அது என்ன ஏதுன்றதெல்லாம் நமக்கு கிளியரா தெரியல. பதிலுக்கு ஹீரோவும் சொல்றேன் சொல்றேன், என்ன அவசரம், பொறுமையா சொல்லிக்கலாம் அப்படின்னு பாட்டி கிட்ட சொன்னதோட அந்த பக்கம் நர்ஸோட ஹோட்டலுக்கு புதுசா ஒரு பொண்ணு ரூம் எடுக்கலாம்னு வரா. சண்டாளி இவளாவது நல்லபடியா வந்து தங்கிட்டு போவான்னு பார்த்தா இவளும் சாகறதுக்காக தாங்க இங்க வந்திருக்கா. நைட் டைம்ல இவ இவளோட ரூம்ல தூக்கு மாட்டிக்கிறா. கீழே தூங்கிட்டு இருந்த நர்ஸுக்கா எதுவுமே சரியா நடக்கிற மாதிரி தெரியல. உள்ள ஒரே உறுத்தலாகவே இருக்கு. இந்த உறுத்தலோடயே போயிட்டு அந்த பொண்ணு ரூம் கதவை தட்டினா கதவை யாருமே திறக்க மாட்டாங்க. பின்னாலேயே வந்த டிரைவர் கதவை உடச்சிட்டு உள்ள போறான். உள்ள அந்த பொண்ணு தூக்குல தொங்கிட்டு இருக்கா. அந்த பொண்ணு செத்துட்டான்னு டிரைவர் முடிவே எடுத்துடுறான். உடனே போயிட்டு ஒரு ஆஷா பிளேட் எடுத்துட்டு வந்து கயிறுல இருக்க பொண்ணை கீழே இறக்குனவன் அந்த பொண்ணை துண்டு துண்டா வெட்ட பாக்குறான். ஏன்டா இப்படி பண்றேன்னு நர்ஸு கேட்டா, வேற என்னமா பண்ண முடியும், துண்டு துண்டா வெட்டினாதான் பாடியை டிஸ்போஸ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும், நீ கம்முனு இரு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு இவன் நர்ஸை வெளியே அனுப்புறப்போ செத்துட்டதா நினைச்சிட்டு இருந்த பொண்ணு இருமிக்கிட்டே கண்ணை முழிக்கிறா. சோ அவ இன்னும் சாகல. ஏண்டி பதினாறு வயசு பச்சை கிளியே, இங்க என்ன சாவுறவங்களுக்கு பிரைஸ் குடுக்குறானா வெளியே எழுதி போட்டிருக்கோம், ஆளாளுக்கு சாவுறன்னு வந்து நிக்கிறீங்க, என்ன வயசாகுது உனக்கு, அதுக்குள்ள பிரச்சனைன்னு சாக வர, போடி அப்பா அம்மா தேடுவாங்க, வீட்டுக்கு போ அப்படின்னு டிரைவர் திட்டி இந்த பொண்ணை அனுப்பிடுறான். எப்படி இந்த பொண்ணோட பாடியை துண்டு துண்டா அறுத்து டிஸ்போஸ் பண்ணணும்னு டிரைவர் நினைச்சானோ அதே மாதிரிதான் மார்ச்சரி மேனோட பாடியையும் பண்ணிருப்பான் போல. ஏன்னா இது முடிஞ்ச அடுத்த நாளே மார்ச்சரி மேனோட ஒரு கை மட்டும் ஆத்துல மிதந்து வந்துட்டு இருக்கிறத பக்கத்துல இருந்தவங்க பார்த்துட்டு போலீஸ்ட சொல்லிடுறாங்க. ஃபிங்கர் பிரிண்ட வச்சே அவனோட கைதான் கண்டுபிடிச்ச ஹீரோயின் அவனை இந்த ஹோட்டலுக்கு பக்கத்துல பார்த்ததா சில சாட்சிகள் சொல்லவே இவன் நர்ஸு கிட்ட விசாரிக்க வரா. டிரைவர் நர்ஸ பேசவே உள்ளங்க. மார்ச்சரி மேன் இங்க வந்தது, ரெஜிஸ்டர்ல அவனோட பேரு அட்ரஸ் எழுதுனது எல்லா தடயத்தையும் டிரைவர் அழிச்சிட்டான். சோ விசாரிக்க வந்த ஹீரோயின் கிட்ட, இல்ல நீங்க கேக்குற மாதிரி ஆள் யாரும் இங்க வரல, நீங்க போலாம்னு டிரைவர் மட்டுமே பேசி ஹீரோயினை அனுப்பிடுறான். அதோட அன்னைக்கு நைட்டு ஹீரோ ஹீரோயின் தனியா உட்காந்து ரொமான்டிக்கா ஒரு இடத்துல பேசிட்டு இருக்கப்போ செத்து போன மார்ச்சரி மேன் ஹீரோவுக்கு எதிரில் நடந்து வரான். ஹீரோவுக்கு தான் பேய பாக்குற பவர் இருக்கே, இவன் செத்துட்டான் தான் காலையில போய் விசாரிச்சோம், இவன் என்ன நமக்கு முன்னாலேயே வந்து நிக்கிறான், அப்ப நம்ம கிட்ட ஏதோ ஒண்ணு சொல்ல வந்திருக்கான், என்னன்னு கேட்போம்னு ஹீரோயினை அங்கேயே உட்கார சொல்லிட்டு மார்ச்சரி மேனோட ஆத்மாவை ஹீரோ துரத்தி பிடிக்க அங்க ஒரு பிளாஷ்பேக். எல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். அன்னைக்கு நைட்டு மார்ச்சரி மேன் ஹோட்டலுக்கு வந்து தற்கொலை பண்ணிட்டு இறந்து போயிட்டான் இல்லையா, டிரைவர் கூட அவனோட ரூமுக்குள்ள போய் பாடியை பார்த்தானே. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணிருக்கான், போலீஸ்க்கு கால் பண்ணணும்னு தான் நினைச்சிருக்கான். பட் ஏற்கனவே இந்த ஹோட்டல் மேல நிறைய கம்ப்ளைண்ட்ஸ், இவன் வேற நர்ஸுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு நினைக்கிறானா, சோ நடந்த தற்கொலையை மறைக்கணும்னு முடிவெடுத்தவன் மார்ச்சரி மேனோட பாடியை துண்டு துண்டா கட் பண்ணி ஒரு பெட்டியில வச்சுட்டு நைட்டோட நைட்டா அந்த பெட்டியை ஆத்துல போய் போட்டிருக்கான். இந்த உண்மையா மார்ச்சரி மேன் ஹீரோ கிட்ட சொல்ற மாதிரி டிரைவரே நர்ஸு கிட்ட ஒத்துக்கிறான் லெட்டர் மூலியமா, உனக்கு இந்த ஹோட்டலுக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நான் தாமா மார்ச்சரி மேனோட பாடியை துண்டு துண்டா கட் பண்ணி ஆத்துல போட்டேன், அதுக்கு நீ எந்த விதத்திலையும் பொறுப்பு இல்ல, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், சோ நான் பண்ண தப்புக்கு நானே தண்டனையை தேடிக்கிறேன்னு இங்க லெட்டர்ல எழுதி வச்சிருந்தவன் போலீஸ்ட போயிட்டு இவன் பண்ண தப்புக்கு சரண்டர் ஆயிடுறான். பிளஸ் இவன் எவ்வளவு நாள் வாழ்ந்துட போறான், வாழ்ந்த காலம் வரைக்கும் பண்ண தப்பெல்லாம் போதும், இன்னையோட நம்ம வாழ்க்கையை முடிச்சுக்க வேண்டியதான்னு ஜெயிலே இவன் தற்கொலை பண்ணிக்கிறான். அந்த பக்கம் இவன் செத்ததை பத்தி ஹீரோ ஹீரோயின் ஸ்டேஷன்ல உட்காந்து பேசிட்டு இருக்கப்போ நல்லா அரை லிட்டர் எண்ணெயில பொரிச்ச அப்பள மாதிரி ஒருத்தவனை நம்ம பாத்திருந்தோம்ல, அதான் ஆரம்பத்துல கூட ஆக்சிடென்ட் நடந்து முடிஞ்சதும் கார்ல ஒரு ஃபேமிலி கிராஸ் பண்ணி போச்சே, அதுல கணவனோட வேலையே இந்த பழைய காமிக் புக்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்றது போல. ஹீரோயின் கிட்ட புக்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு, அதை வாங்குறதுக்காக ஸ்டேஷனுக்கு வரான். சோ ஹீரோயின் பக்கத்துல இருந்த ஹீரோ கிட்ட, நீ எனக்காக வெயிட் பண்ணாத, நீ வீட்டுக்கு போ, நான் இந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இவகிட்ட இருக்க புக்ஸை இந்த ஆள் கிட்ட கொடுக்குறா. இந்த புக்ஸோட கடைக்கு போனவன் இவனுக்கு ரொம்ப பிடிச்ச ஆடியோ கேசட் ஒண்ணு இவன்கிட்ட இருக்கு. அதை பாடி இருக்கிறது ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, ஆக்சிடென்ட் நடந்த இடத்துல இவன் கார்ல வரப்போ காருக்கு பின்னாலேயே ஒரு பொண்ணு உட்கார்ந்து இருந்துச்சுல்ல, அந்த பொண்ணு கூட இவங்களோட பொண்ணாதான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லியிருந்தேனே. பட் அந்த பொண்ணு இவங்க பொண்ணு இல்ல, இவன் தத்தெடுத்து வளர்த்த பொண்ணு. அதுவும் அவ ஒரு பாடகி. பாவம் கொஞ்ச நாளைக்கு முன்னால அவ எப்படியோ செத்துட்டு இருக்கா. சாகறதுக்கு முன்னால அவ பாடி ஆல்பமா போட்ட ஒரே சாங் இந்த கேசட் மட்டும்தான். நம்மள வளர்த்தவங்களுக்கு நம்ம பெருமை சேர்க்கணும்னு இந்த கேசட் ரிலீஸ் ஆகும் போதே எல்லாருக்கும் முன்னாலேயும் ஒரே ஒரு கேசட்ல மட்டும் அந்த பொண்ணு ஆட்டோகிராஃப போட்டு அதை இவனுக்கு கிஃப்டா கொடுத்திருக்கான். இதை தவிர அந்த பொண்ணு வேற எந்த கேசட்லயுமே ஆட்டோகிராஃப் போடல. எப்பெல்லாம் அந்த ஆடியோ கேசட்டை இந்த ஆள் போட்டு கேக்குறானோ அப்பெல்லாம் அந்த பொண்ணை நினைச்சு ஓன்னு அழுதுகிட்டே இருப்பான். அது இவனோட பொண்டாட்டிக்கு பிடிக்கல. சொல்லி சொல்லி பார்த்து இவன் திருந்தின மாதிரி தெரியல. இந்த பஞ்சாயத்துக்கு நடுவுல தான் ஒரு நாள் இந்த ஆளோட கடைக்கு பழைய புக்ஸ் எதையாவது வாங்கலாமேன்னு ஹீரோயின் வரா. அவ வர சமயத்துல கடையில கணவன் இல்ல, மனைவி மட்டும்தான் இருக்கா. உங்க இஷ்டங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ எடுத்து பேக்ல அள்ளி போட்டுக்கோங்க, அதுக்கு நான் ஒரு அமௌண்ட்டை போட்டுக்கிறேன் அப்படின்னு அவ சொல்ல ஹீரோயினும் ரேண்டமா போய் ஒரு கேசட் எடுத்து பேக்ல போடுறா. கடைசியில பார்த்தா அது அந்த கணவனுக்கு ரொம்ப பிடிச்ச கேசட். ஹீரோயின் பேக்ல கேசட்டை வைக்கிறத மனைவியே பார்க்கல. அதோட ஹீரோயின் வீட்டுக்கு வந்துடுறாளா. நைட் என்ன ஆகுது, ஹீரோ குப்பையை கொட்டலாம்னு வீட்டை விட்டு வெளியே வராரு. அப்ப யாருன்னே தெரியல, ரெண்டு மலை மாடுங்க ஹீரோ வந்து லாக் பண்றானுங்க. ஹீரோவுக்கும் இவனுங்களுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. புடிச்ச இவனுங்க ரெண்டு பேரும் ஹீரோ எதிர்த்து பேசவே இல்ல. ஏங்க ஏங்க நான் உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை கரெக்டா பண்ணிடுறேங்க, நான் இன்னும் முடிக்க வேண்டிய வேலைலாம் இருக்குங்க, அதை முடிச்சுட்டு உங்களுக்கு செட்டில் பண்ணிடுறேன் இப்படின்னு கெஞ்சி கூத்தாடி அவனுங்க ரெண்டு பேரையும் அனுப்பிடுறாரு. அதோட ஹீரோயின் அந்த பொண்ணு ஆட்டோகிராஃப் போட்டு ஆடியோ கேசட் எடுத்துட்டு வந்தால அதை பிளேயர்ல போட்டு கேட்டு ஹீரோ ஹீரோயின் டான்ஸ் ஆடிக்கிட்டு நைட்டு தூங்கிடுறாங்க. நாட்டு ராத்திரி கண்ணை முழிச்ச ஹீரோவுக்கு திரும்ப கண்ணையே திறக்க முடியாத மாதிரி ஒரு ட்விஸ்ட். அந்த ஆடியோ கேசட்ல பாட்டை பாடி இருக்க பொண்ணு ஹீரோவோட ரூமுக்கு வெளியே பேயா வந்து நின்னுட்டு இருக்கா. சம்பந்தமே இல்லாம இவங்க ஆஃப் பண்ண பாட்டு வேற திரும்ப ஓடிட்டு இருக்கு. இதுல ஹீரோயின் பயந்துடுறா. பட் ஹீரோவுக்கு தெரியுது இல்ல இதெல்லாம் அந்த பொண்ணு பே பண்ற வேலை தானே, இந்த கேசட் வீட்டுல இருக்கிறதுனால தானே அந்த பொண்ணு இதெல்லாம் பண்ணுது, கேசட்டே வெளியே அனுப்பிட்டா எந்த பிரச்சனையும் இருக்க போறது இல்ல. சோ ஹீரோ அந்த ஆடியோ கேசட்டை வெளியே இருக்க குப்பை தொட்டியில ஹீரோயினோட சேர்ந்து வந்து போட்டுடுறாரு. இதோட பிரச்சனை முடிஞ்சிருச்சான்னு பார்த்தா எங்க முடியறது. மறுநாள் ஹீரோயின் கண்ணை முடிக்கிறப்போ நேத்து நைட் இவங்க எந்த கேசட்டை குப்பை தொட்டியில தூக்கி போட்டாங்களோ அது இப்ப ஹீரோயினோட ரூம்லயே இருக்கு. ஹீரோயினுக்கு ஒன்னும் புரியல. இவங்க அபார்ட்மெண்ட்ல செக்யூரிட்டி கார்டா ஒருத்தவன் இருக்கான், நல்லா தேனாம்பேட்டை ஓனா மாதிரி. அவனை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்த ஹீரோயின், நேத்து நைட்டு நீ காவலுக்கு தாண்டா இருந்த, யாரோ திருட்டுத்தனமா வீட்டுக்குள்ள வந்து இந்த கேசட்டை வச்சிருக்காங்க, யாரு வரா போறான்னு கூட பார்க்காம அப்படி நீ என்ன வேலை முடிய நடுற அப்படின்னு ஹீரோயின் அவனை கழுவி ஊத்த, இந்த பக்கம் ஹீரோ சரி விடுமா, நம்ம வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்க குப்பை தொட்டியில போட்டதுனால தானே இவ்வளவு கலவரம், கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்க குப்பை தொட்டியில போடுவோம், அதுக்கப்புறம் கேசட் வீட்டுக்குள்ள வராதுல்ல வா அப்படின்னு ஹீரோயினை கூட்டிட்டு போயிட்டு வேற ஒரு குப்பை தொட்டியில கேசட்டை போடுறாரு. அப்ப அந்த குப்பை தொட்டிக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்திருந்த ஒரு ஆயா இவங்க கேசட்டை போட்டுட்டு போறதெல்லாம் பாத்துக்கிட்டே இருக்கு. எப்படிதான் வெளியே தூக்கி போட்ட கேசட் திரும்ப வீட்டுக்கு வருதுன்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கப்பதான் கொடுத்தான் பாருங்க ஒரு அதிர்ச்சிய. நடு ராத்திரி தூங்கிட்டு இருந்த ஹீரோயின் வித்தியாசமா கண்ணை முழிக்கிறா. பெட்ல படுத்திருந்தவ அப்படியே கீழே விழுந்து நடக்க கூட இல்ல, இடுப்புக்கு கீழே செயல் இழந்துட்டா. ரெண்டு கையையும் தரையில தாங்கி ஊர்ந்து ஊர்ந்து போவோம்ல அந்த ஸ்டைல்லையே வீட்ல இருந்து ஊர்ந்துகிட்டே எந்த குப்பை தொட்டியில இவங்க கேசட்டை போட்டாங்களோ அது வரைக்கும் போய் குப்பை தொட்டியில இருக்க கேசட்டை இவளே எடுத்துட்டு வந்து ஒரு ரூம்ல வைக்கிறா. ஆக்சுவலா அது ஹீரோயின் பண்ணல, ஹீரோயின் உடம்புக்குள்ள யாரோ புகுந்து அதை பண்ண வைக்கிறாங்க. மறுநாள் ஹீரோயின் கண்ணை முழிச்சா மறுபடியும் ஹீரோயின் ரூம்ல இதுக்கு முன்னால அந்த கேசட் எந்த இடத்துல இருந்துச்சோ அதே இடத்துல இருக்கு. அடங்கொப்பத்தா போங்கடா, கேசட்டை குப்பை தொட்டியில போடுறதுனால தானே திரும்ப திரும்ப இது நம்ம கிட்டே வருது, பேசாம எங்க இருந்து கேசட்டை வாங்கினமோ அங்கேயே கொடுத்துருவோம், அப்பதான் அந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வர முடியும் அப்படின்னு ஹீரோயின் கேசட்டை திரும்ப எடுத்துட்டு போயிட்டு கணவனோட கடையிலேயே கொடுக்குறா. இதுக்கு நடுவுல கணவனுக்கும் மனைவிக்கும் நடுவுல கேசட் காணோன்றதுல பெரிய பூகம்பமே வெடிச்சு போச்சு. எல்லாம் அந்த கேசட்டுக்காக தானே. கேசட் கிடைச்சதும் கணவன் மனைவி ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. இதுக்கப்புறம் தாங்க நான் ஓப்பனிங்ல சொல்லியிருந்த அந்த மரண twist. Night time hero heroine பேசிக்கிட்டே நடந்து வராங்க. ரொம்ப நாளா ஹீரோ ஹீரோயின் கிட்ட எதையோ ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்காரு. இதுக்கு மேலையும் சொல்லாம இருக்க முடியாது. சோ ரொம்ப பொறுமையா, ஏமா இவ்வளவு நாள் நீ நானும் ஒன்னா இருந்தோம், இப்ப திடீர்னு நாளைக்கு நான் இல்லன்னு வையேன், நீ என்ன பண்ணுவ அப்படின்னு ஹீரோ கேட்க, டேய் பாகிஸ்தான் பஃபலோ, என்னடா ஆச்சு உனக்கு, சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசிட்டு இருக்க, ஏன் நீ என்னை விட்டுட்டு எங்க போக போற, எதையாவது லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காத, இங்க வா அப்படின்னு ஹீரோயின் ஹீரோவை கூப்பிட்டு கட்டி புடிக்கிறா. அப்ப ஹீரோவுக்கு முன்னால இதுக்கு முன்னால ரெண்டு மலமாடுங்க ஹீரோவை கூப்பிட்டு மிரட்டுச்சு இல்ல, அவனுங்க வெறி கொண்டு ஓடி வரானுங்க. ஹீரோ இவனுங்களுக்கு பயந்து போய் ரிவர்ஸ்ல அந்த பக்கம் ஓடிட்டு இருக்க, ஓடி வந்த ரெண்டு பேரும் ஹீரோயின் உடம்புல இந்த பக்கமா புகுந்து அந்த பக்கமா வெளியே வந்து ஹீரோவை துரத்துறானுங்க. அப்படின்னா அவனுங்க மனுஷனா இருக்க வாய்ப்பே இல்ல. இவனுங்க ஹீரோயின் உடம்புல பாஸ் ஆகி போனதும் ரெண்டு பேரோட உருவம் ஹீரோயினுக்கு தெரியுது. ஓடி போனவனுங்க ஹீரோவை புடிச்சிடுறானுங்க. டேய் யாரா நீங்க ரெண்டு பேரும், எதுக்குடா என் புருஷனை பிடிக்கிறீங்க, அவனை விடுறீங்களா இல்ல உங்களை சுட்டு தள்ளவா அப்படின்னு ஹீரோயின் கன் எடுத்து மிரட்டுறா. பதிலுக்கு ஹீரோ, நீ இவனுங்களை சுடுறதுல ஒரு புண்ணியமும் இல்லம்மா, இவனுங்க மனுஷனுங்களே கிடையாது, நரகத்துல இருந்து செத்தவங்களை கூட்டிட்டு போறதுக்காக வரவனுங்க, நான் செத்துட்டேன்றதுனால என்னையும் கூட்டிட்டு போக வந்திருக்கானுங்கன்னு ஹீரோ சொன்னதோட ஒரு பிளாஷ்பேக் ஆரம்பமாகுது. ஓப்பனிங்ல ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுல்ல, ஆக்சிடென்ட் நடந்ததும் ஹீரோ கூட எமர்ஜென்சி நம்பருக்கு கால் பண்ணி இப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்றத சொல்லிட்டு இருந்தாரு இல்லையா. அப்ப கணவன் மனைவி அவங்க தத்தெடுத்த பொண்ணோட கார்ல வந்துட்டு இருந்தாங்களே, பின்னால இருந்த பொண்ணு கூட கார் விண்டோ வழியா உடம்ப வெளியே விட்டு வீடியோ எடுத்துட்டு இருந்தாலே, இது முன்னால கார் ஓட்டிட்டு இருந்த கணவனுக்கு தெரியல. அந்த ஆள் மட்டுக்கு ஸ்ட்ரைட்டா கார் ஓட்டிட்டு போயிட்டே இருந்திருக்கான். அப்ப எதிரில் வந்துட்டு இருந்த ஒரு ட்ரக்கு இந்த பொண்ணை அடிச்சு தூக்கி இருக்கு. இதுல அந்த பொண்ணோட உடம்பு பாதியா கட்டாகி நேரா அது எங்க போய் அடிச்சிருக்கு தெரியுங்களா? ஹீரோவுக்கு மேல. அடிச்ச அடியில ஹீரோ பக்கத்துல இருந்த ஒரு கம்பியில சொருகி அங்கேயே இறந்துட்டு இருக்காரு. இத பார்த்த ஹீரோயினும் ஷாக்ல மயக்கமாகிடுறா. அதனாலதான் அடுத்த மூணு வாரம் ஹீரோயின் ஹாஸ்பிட்டல்லே இருந்திருக்கா, கண்ணை முழிக்கவே இல்ல. மூணு வாரம் கழிச்சு கண்ணை முழிச்சதுக்கு அப்புறம் ஹீரோயினுக்கு நடந்த எதுவுமே ஞாபகம் இல்ல. இவளுக்கு ஹீரோ மேல இருந்த அதிக காதல்னால இவளுக்கு பக்கத்துல இருந்த ஹீரோவோட ஆத்மா இவளுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கு. சோ அந்த ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் எந்தெந்த இடத்துல எல்லாம் பப்ளிக் பிளேஸ்ல ஹீரோ ஹீரோயின் ஒன்னா இருந்தாங்களோ அப்பெல்லாம் ஹீரோயின் கூட இருந்தது ஹீரோவோட ஆத்மா தான். அந்த ஆத்மா ஹீரோயினோட கண்ணுக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு. சோ பல இடங்கள்ல, அதாவது ஸ்டேஷன்ல கணவன் வந்து காமிக் புக்ஸ் வாங்க போறப்போ நீ எனக்காக வெயிட் பண்ணாத, வீட்டுக்கு போன்னு ஹீரோயின் சொன்னதும் சரி, ஹீரோ ஹீரோயின் சேர்ந்து போய் ஆடியோ கேசட்டை குப்பை தொட்டியில போடுறப்போ அங்க ஒரு பாட்டி இவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததா நம்ம சொல்லியிருந்தோமே, அதுவும் சரி. கேசட் திரும்ப வீட்டுக்கு வந்ததும் ஹீரோயின் செக்யூரிட்டி கார்டை வீட்டுக்குள்ள கூப்பிட்டு மிரட்டினாலே அப்பவும் சரி. எந்த இடத்துலயும் யாருக்கும் ஹீரோன்ற ஒருத்தர் இருந்ததாவே தெரியல. ஹீரோயின் மட்டும்தான் யாரோ இருக்கிறதா நினைச்சு தனியா பெணாத்திட்டு இருந்ததா அவங்க நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. பிளஸ் நம்ம செத்துட்டோம், இனிமேல் கடைசி வரைக்கும் ஹீரோயின் கூட இருக்க முடியாதுன்றதுனாலதான் எப்பவோ வரப்போற ஹீரோயினோட பர்த்டேவை முன்னாலேயே கொண்டாடி ஹீரோ ஹீரோயினுக்கு ஐம்பது கிஃப்ட் கார்டுக்கு மேலலாம் கொடுத்திருக்காரு. உண்மைலாம் தெரிஞ்ச ஹீரோயின் பிரசன்ட்ல கதறி அழுவுறா. நரகத்தை சேர்ந்த ரெண்டு பேரும் ஹீரோவை அப்படியே மேல தூக்கிட்டு போறாங்க. ஹீரோ காத்துல கரைஞ்சதுக்கு அப்புறம் ஹீரோயினுக்கு இந்த உலகத்துல வாழ பிடிக்கல. கையில இருக்க துப்பாக்கியால தன்னைத்தானே ஷூட் பண்ணிக்கலாம்னு போறா. அதுக்குள்ள அங்க ரவுண்ட்ஸ்ல இருந்த போலீஸ்காரங்க இங்க வந்து ஹீரோயினை தடுத்துடுறாங்க. இங்க சீனை கட் பண்ணா லவர் பாயோட காதலி இருக்கா இல்லையா நர்ஸ், டிரைவர் இங்க பார்க்க வேண்டிய வேலையை பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் இந்த ஹோட்டலுக்கு எந்த வித பிரச்சனையும் வரல. சோ இந்த பொண்ணு இவ காதலனை நினைச்சுக்கிட்டே அவன் ஆசைப்பட்ட மாதிரி ஹோட்டலை கடைசி வரைக்கும் ரன் பண்ணிடலாம்னு முடிவெடுத்துறா. அப்படியே அந்த பக்கம் ஹீரோயின் கிட்ட வந்தா ஹீரோயின் மயக்கமாகி ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கா. இவளை பாக்குறதுக்கு பாட்டியும் வந்திருக்கு. பாட்டியை தனியா கூட்டிட்டு போன டாக்டர் ஹீரோயினுக்கு ஏற்பட்ட ஷாக்னால அவங்க மனசளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. சோ அவங்களுக்கு ஹாலுசினேஷன்லாம் வர வாய்ப்பு உண்டு, நீங்களே பக்கத்துல இருந்து கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் மயக்கத்துல இருந்த ஹீரோயின் கண்ணை முழிச்சா டாக்டர் சொன்ன மாதிரி இவளுக்கு இருக்க ஹாலுசினேஷன்னால இன்னமும் ஹீரோ இவளுக்கு பக்கத்திலேயே நின்னு டாடா காட்டிட்டு இருக்க மாதிரி இவளுக்கு ஒரு விஷுவல் தெரியுது. அதோட படத்தோட கதையையும் முடிச்சிடுறாங்க. பாத்தீங்களா, இந்த படத்துல நம்ம ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒண்ணு ஒண்ணு நடக்கிறத பார்த்தோம்ல, அது எதுவுமே அவங்களா அவங்களுக்கு தேடிக்கிட்டதா இருக்காது. யாரோ ஒருத்தவங்க அவங்களுக்கு கெட்ட நேரம் நடக்கிறதுனால ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு நினைக்க போய் அது இன்னொருத்தவங்களோட வாழ்க்கையை மாத்தி விட்டுருச்சு. சோ பிரச்சனைன்னு வந்தா அறக்க பறக்க எதையும் பண்ணாம நின்னு நிதானமா அதுக்கு என்ன பண்ணணும்னு தெளிவா யோசிச்சு பண்ணீங்கன்னா ப்ராப்ளமே நம்மளை பார்த்து பயந்து ஓடுன்ற மெசேஜோட இந்த படம் முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.